மன்னார் மறை மாவட்டத்தின் புதிய ஆயராக தற்போது மருதமடு அன்னை திருத்தல பரிபாலகராக பணியாற்றி வரும் அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனிப்பிள்ளை அவர்கள் திருத்தந்தை அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் மன்னார் மறை மாவட்டத்தின் ஆயராக பணியாற்றிய பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் எழுபத்தி ஆறாவது வயதில் ஓய்வு பெற்றதைத் தொடர்ந்து அம்மறை மாவட்டத்திற்கு மன்னார் மறை மாவட்ட குருவாகிய அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனிப்பிள்ளை அவர்கள் புதிய ஆயராக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ளார். திருத்தந்தையின் இச்செய்தி மன்னார் புனித செபஸ்டியார் பேராலயத்தில் மன்னார் மறைமாவட்ட குருக்களுக்கென ஒழுங்குபடுத்தப்பட்ட சிறப்பு கூட்டத்தில் மன்னார் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களினால் உத்தியோகபூர்வமாக இன்று மாலை வாசிக்கப்பட்டது. இதன்போது மன்னார் மறை மாவட்டத்தில் உள்ள ஆலயங்களின் மணிகள் ஒலிக்கப்பட்டு இறை மக்களுக்கும் இச்செய்தி அறிவிக்கப்பட்டது. புதிய ஆயராக நியமனம் பெற்ற அருட்தந்தை ஞானப்பிரகாசம் அந்தோனிப்பிள்ளை அவர்கள் மன்னார் மறை மாவட்ட குருக்களிலிருந்து நியமனம் பெற்ற முதலாவது மன்னார் மறை மாவட்ட ஆயர் என்பதுடன் தனது குருத்துவ உருவாக்கத்தை யாழ் புனித மடுத்தீனார் சிறிய குருமடத்திலும் கொழும்புத்துறை புனித சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரியிலும் முழுமையாக பெற்றுக்கொண்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.